ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய ஒயிட் பேண்ட் புது பேண்ட்டில் வந்துட்டு இது போல் சாயம் வந்து ஒட்டிருச்சு. போடுறதுக்கு முன்னாடியே ஒரு இதில் நனைஞ்சங்காட்டிக்கு பேக் வந்து ஃபுல்லாக நனைஞ்சிருச்சு. அதனால் வேறு ட்ரெஸ்ஸில் இருக்கிற சாயம் வந்து ஒட்டிருச்சு. சரி, எனக்கு புது பேண்ட்டுங்கிறங்காட்டிக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போயிடுச்சு. ஆக்சுவலாக வேறு ஒயிட் பேண்ட்டில் ஆல்ரெடி வந்துட்டு ஒரு எல்லோயிஷ் ஆயிடுச்சுன்னு சொல்லி தான் புது பேண்ட் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அதுவும் வந்து இது போல் ஆயிடுச்சு. ஒயிட்டுக்கும் நம்மளுக்கும் வந்துட்டு ஒத்தே வராது போல். உங்களோட ஒயிட் பேண்ட்டும் வந்துட்டு இது போல் சாயம் ஒட்டி இருக்குதுன்னா அந்த சாயம் எடுக்கிறதுக்கான ரெமிடி ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் வந்துட்டு டிட்டர்ஜென்ட் ஒரு ஸ்பூன், அப்புறம் ப்ளீச்சிங் பவுடர் ஒரு ஸ்பூன், இந்த இட்லி சோடாப்பு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அது போக வினிகர் வந்து ஒரு சின்ன மூடியில் 3 மூடி ஊற்றிருக்கேன். ஆக்சுவலாக ப்ளீச்சிங் பவுட்ரு வந்து போட்டோம்னா துணியோட நூல் இலைகள் வந்து சீக்கிரமாக டேமேஜ் ஆயிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்துட்டு எனக்கு ரொம்ப புது பேண்ட்டுங்கிறங்காட்டிக்கு அது எப்படியாவது அந்த சாயம் வந்து போனால் போதும் அப்படிங்கிற இதில் வந்துட்டு ஒரு கொஞ்சமாக வந்து ப்ளீச்சிங் பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஜக் தண்ணி ஊற்றி இந்த துணியை ஒரு அரை மணி நேரம் வந்து ஊற வச்சிடலாம். ஊற வச்சுட்டு எப்போவுமே வந்து இது போல் துணி துவைக்கிறதுக்கு வந்துட்டு ஸ்டெயின் சப்பிடுச்சுன்னா துணி சோப்பை விட நம்ம குளிக்கிறதுக்கு மேலுக்கு போடுற சோப்பு வந்துட்டு நல்லா அழுக்கு போகும்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் அதுவும் ஹமாம் சோப்பெல்லாம் நல்லாவே அழுக்கு போகும். என்கிட்ட ஹமாம் இல்லாதங்காட்டிக்கு வந்துட்டு இந்த கண்ணாடி போல் இருக்கிற கிளிசரின் சோப்பு தான் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கேன். மெடிமிக்ஸ் ப்ளூ கலர் கிளிசரின் போட்டு நல்லா கையில் வந்துட்டு ஃபுல்லாக ப்ரெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன். ஆனாலும் கூட அந்த அழுக்கெல்லாம் வந்து போகலை. இது துவைச்சி முடித்ததுக்கப்புறம் வந்துட்டு நான் காட்டுறேன் எந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இது ஒர்க் அவுட் ஆச்சா ஆகலையான்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். இப்போ துவைச்சி காய வச்சு எடுத்து வச்சுருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு கொஞ்சம் போயிருக்கு, ஆனால் கம்ப்ளீட்டாக போகலை. இது வந்துட்டு கண்டிப்பாக சாயம் ஒட்டுச்சுன்னா ரொம்ப போகிறதெல்லாம் ரொம்ப ரேர். நம்மளோட மனசு ஆறுதலுக்காக வேணால் சொல்லிக்கலாம் கொஞ்சம் இதாகுதுன்னு சொல்லிட்டு. தனியாக துவைக்கிறது ரொம்ப பெட்டர். இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே இப்படி ஆனங்காட்டிக்கு ஒன்றுமே பண்ண முடியலை. உங்களுக்கு யாருக்காவது இதோட ரெமிடி தெரிஞ்சதுன்னா வந்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள்.